ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி முப்பத்தி மூன்றாவது தலைப்பு, தமிழ்நாட்டு வள்ளல்கள். தமிழ் தேசத்திலும் வள்ளல்கள் என்று இவர்களை தெய்வத்துக்கு சமானமாக கொண்டாடுகிற வழக்கம் தொன்று தொட்டு இருந்து வந்திருக்கிறது. முதல் எழு, இடையெழு, கடையெழு வள்ளல்கள் என்று குமணன், அதியமான் முதலான இருபத்தி ஓரு பேரை ஸ்லாகித்து சொல்லியிருக்கிறது. காரி, பாரி, ஓரி என்றெல்லாம் ஏழு பேரை கடையெழு வள்ளல்கள் என்பார்கள். பாரி வள்ளல் முல்லைக்கொடி படருவதற்காக தன் தேரையே கொடுத்த கதை எல்லோருக்கும் தெரியும். இன்னொருத்தன் பேகன் மயில் குளிரில் நடுங்குகிறதே என்று தன் உத்திரியத்தையே எடுத்து அதற்கு போர்த்தினானாம். அதியமானுக்கு சிரஞ்சீவித்துவத்தை தரக்கூடிய நெல்லிக்கனி கிடைத்தது. நாம் சிரஞ்சீவியாக இருந்து என்ன சாதிக்கப் போகிறோம்? ஔவை பாட்டி இருக்கிறாளே, சதாவும் லோகக்ஷேமத்தை பண்ணிக்கொண்டு ஊர் ஊராக ஓடி குழந்தைகளுக்கு உபதேசம் செய்து வருகிறாளே, அவள் திடகாத்திரத்தோடு எத்தனை ஆயுசு இருந்தாலும் அதுதான் லோகத்துக்கு நல்லது என்று அவன் நினைத்து அவளுக்கே அந்த நெல்லிக்கனியை தானம் பண்ணிவிட்டான். அதியமான் பண்ணியது புத்திசாலித்தனமாக இருக்கிறது. ஆனால் முல்லைக்கு தேராவது, மயிலுக்கு எங்கேயாவது குளிருமா? அதற்கு பட்டு பீதாம்பரத்தை போர்த்துவதாவது, இதெல்லாம் புத்தி இல்லாத காரியமாக அல்லவா இருக்கிறது என்று கேட்கலாம். என்னை கேட்டால் இப்படி புத்திக்கு வேலையே இல்லாமல் முட்டாள்தனம் மாதிரி கூட தோன்றுகிற காரியங்களை செய்வதுதான் நிஜமான அன்பை, நிஜமான தியாகத்தை காட்டுகிறது என்பேன். அன்பு பீறிக் கொண்டு வருகிற போது மூளையினால் அதற்கு நியாய அநியாயங்கள் பார்க்க முடியாது. இப்படித்தான் நாயன்மார்களை பார்த்தால் பெண்டாட்டியையே ஒருத்தர் தானம் பண்ணினார், இன்னொருத்தர் பிள்ளையையே கறி பண்ணி போட்டார் என்கிற போது இதெல்லாம் மூடத்தனம், உணர்ச்சி கட்டுப்பாடில்லாத காரியம் என்று சொல்லக்கூடாது. அவர்களுக்கு எப்படிப்பட்ட தியாக சிந்தனை இருந்தது என்பதுதான் முக்கியம். மூளையால் சமாதானம் சொல்ல வேண்டும் என்ற எண்ணமே இல்லாமல் உருட்டி புரட்டி கொண்டு வந்துவிட்ட தியாகம்தான் நிஜமான தியாகம் என்று என் அபிப்பிராயம். இம்மாதிரி ஆவேசமாக பரோபகாரம் பண்ணின பெரியவர்கள் நம் தேசத்தில் ஆதிகாலத்திலிருந்து அவிச்சின்னமாக தொடர் முறியாமல் வந்து கொண்டே இருந்திருக்கிறார்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.